விருதுநகர் டி.சி.கே. பெரியசாமி தெருவில் நாகேந்திரன் என்பவர் தனது வீட்டின் வாசல் படிக்கட்டு அடியில் வாய்க்காலில் ஒருவர் இறந்து கிடப்பதை பார்த்தார். இதுகுறித்து அவர் விருதுநகர் பஜார் காவல் நிலைய போலீசாருக்கு கொடுத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பார்த்து வாய்க்காலில் இறந்து கிடந்த நபரை வெளியே தூக்கினர். இறந்த நபர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்றும், அவரை யாரோ சிலர் தலையில் பூந்தொட்டியால் அடித்து கொலை செய்து வாய்க்காலில் தள்ளி போட்டுவிட்டு சென்றுள்ளனர் என்று தெரிந்தது. மேலும் சம்பவ இடத்திற்கு போலீசார் மோப்பநாய் மற்றும் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவான படக்காட்சிகளை வைத்து தடயங்களை சேகரித்து வருகின்றனர். போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் காலை 4 மணி அளவில் சம்பவம் நடந்துள்ளதாகவும், இறந்த நபர் தினமும் இரவில் ஊரை சுற்றி திரிபவர் என்று தெரியவந்துள்ளது. கொலை செய்யப்பட்ட நபர் எதற்காக கொலை செய்யப்பட்டார் என்று பஜார் போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.